தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜனவரி 12 திங்கட்கிழமை சரியாக காலை 7:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நேற்றைக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது, அதாவது இந்த 8:30 மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்கு, அந்த இருகாற்று இணைவு பகுதிகள் என்பது கடலோரத்தின் பகுதிகளில் வந்த நிலையில் கிழக்கு காற்றின் ஊடுருவல் கூட ஒரு குளிர்ந்த காற்றாக வரக்கூடிய ஒரு நிலை என்பது மழைப்பொழிவை பெரிதாக இல்லாமல் சில இடங்களில் லேசானது முதல் மிதமானதாகவே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. இன்றைக்கு மற்றும் நாளைக்கும் தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அந்த கிழக்கு காற்று அலைவுகளில் கூடுதலாக வெப்பநீராவி காற்றை சுமந்து வரக்கூடிய காற்று என்பது தற்பொழுது உள்ளே மேற்கு நோக்கி நகரும் பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று சொன்ன அடிப்படையில் வரக்கூடிய மணி நேரங்களில் இப்போ இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய நிலை இருந்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் கடலோர மாவட்டங்களில், அதாவது வடகடலோரத்தில் பார்த்திங்கன்னா.